Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஓதிமலை கேள்விப்பட்டிருப்பீங்க.
இருக்கு இருக்கு, நல்லா தெரியுது வா.
அன்னூர் வட்டத்தில் புளியம்பட்டி அன்னூர் வட்டத்தில் இருக்கிற ஒரு கோயில் தான் ஓதிமலை முருகன் கோயில். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் கொண்ட ஒரு கோயில். அந்த கோயிலில் இப்போ வந்து அந்த சுற்று வட்டார பகுதிகளில் வந்து யா சிறுத்தை நடமாட்ட சிறுத்தை நடமாட்டம் அது இருக்குது. அந்த சிறுத்தையை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்கே வர இந்த பாறைக்கு நடுவில் சிறுத்தை படுத்துட்டு இருக்குது. இதை வந்து ட்ரோன் வச்சு நடவடிக்கை பிடிக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் வனத்துறை. ஆனால் இன்னும் பிடிபட்ட மாதிரி இல்லை. பாருங்க, அது எப்படி உட்காந்துக்குன்னு பாருங்க, எந்திரிச்சு போகும் பாருங்க. அந்த பாறை பாறைக்கு நடுவில் வந்து சிறுத்தை உட்காண்ட்ருக்குது.
அந்த ரெண்டு நான் கை வச்சிருக்கேன் பாருங்க, அந்த எல்லோ ரிங் இருக்கு இல்லையா, இந்த இடம் பாருங்க மேலே, அந்த இடம்.
ஆனால் இது வந்து பிடிபட்டாதான் கேட்டால் இன்னும் பிடிபடலைங்க. உங்களுக்கே தெரியும், இந்த வால்பாறை, இந்த மருதமலை, இந்த ஆனைமலை, அந்த ம அந்த ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பா பார்த்தீங்கன்னா வச்சுங்க சிறுத்தை வந்து அதிகமாக இருக்கும்.
இங்கேருந்து பார்த்தீங்கனாலே அந்த கல்லுக்கு நடுவில் ஸ்ட்ரக்சர் தனியாக தெரியும். என்னோட எல்லோ ரிங் இந்த இதுக்குள்ளே இருக்கும் பாருங்க, எல்லோ இதுக்குள்ளே அங்கே ரெண்டு பாறைக்கு நடுவில் இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கூடலூர் கூடலூர் குந்தா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சிறுத்தை, புலி இந்த மாதிரி கடித்து
ஏறி இறங்குச்சு இல்லைங்களா, இந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க ஒரு டிஃப்ரென்ஸ்.
நிறைய பேர் இறந்துருக்குறாங்க. அதான் மக்கள் அச்சம். ஓதிமலையில் எப்பவுமே காலையில் அஞ்சு மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணிடுவாங்க. பக்தர்கள் அஞ்சு மணிக்கு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ இந்த சிறுத்தை வந்துக்கிறனால ஆறரை மணிக்கு தான் கோவில் ஓப்பன் பண்ணுறாங்க.
இது கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குதுங்க.
என்ன காரணம்னா இருட்டில் ஒன்றுமே தெரியாது, டேஞ்சர். கொஞ்சம் வெளிச்சமான கடைசியில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் மக்கள் அச்சத்தில் தான் இருக்கிறாங்க. என்ன காரணம்னா சிறுத்தை எந்த சமயத்தில் என்ன பண்ணுன்னு தெரியாது. பாய்ச்சி பிடிச்சா என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் வனத்துறை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இங்கிருந்து பார்த்தா தெரியும்.
இன்னும் பிடிபடவில்லை.
செல்லுல பார்த்தா தெரியும்.
அந்த சிறுத்தையை தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். அந்த எந்திரிச்சு போகும் பாருங்க சிறுத்தை. அந்த அளவுக்கு ட்ரோன் கேமரா வச்சு இதே எடுத்தது.
இல்ல, அப்பளையே நாங்க பார்த்தோம்ல. அப்பளையே அந்த சைடு நின்று பார்க்கும்போது அந்த சைடு இருந்தது.
ஆனால் அந்த சிறுத்தை பிடிக்கிறதுக்கு இன்னும் இன்னும் பிடிபடவில்லை.
அங்கிருந்து ஏறி மெதுவா நடந்து வந்து கிழக்கு கிழக்கு போகுங்க.
மக்கள் அச்சத்தில் தான் இருக்கிறாங்க. என்ன கேட்டால் ஓதிமலை ஒரு முக்கியமான ஒரு கோவிலுங்க.
மொக்கையில மொக்கையிலேயே இருக்கு.
அன்னூர் வட்டத்தில் ஒரு முக்கியமான கோவில், சக்தி வாய்ந்த கோவில்.
கரெக்டா அந்த பெரிய இதுக்கு நடுவுல இருக்கு.
ஆனால் பக்தர்கள் வந்து செவ்வாய்க்கிழமனாலும் அதிக கூட்டம் வரும். ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு இப்போ அளவுக்கு இல்லை. என்ன காரணம்னா சிறுத்தை இருக்கிறனால மக்கள் அச்சத்தில்
மஞ்சள் கலர் இருக்குது அதான்.
ஆமாங்க, அந்த ரெண்டு பாறைக்கு நடுவில் இருக்கும்.
இருக்கிறாங்க. கண்டிப்பாக யாராக இருந்தாலும் பயப்படுவாங்க தான் செய்வாங்க.
எந்த
எதுவுமே பயப்படாமல் நாம போக முடியாது. ஒரு சிலர் போவாங்க. ஆனால் அது விபரீதத்தை கொண்டு வர மக்கள் விரும்பவில்லைன்னு தான் நினைக்கிறேன். மொத்தத்தில் ஓதிமலையில் சிறுத்தை நடமாட்டம் இப்போ உள்ளது.
அது தாண்டினோடனே கிழக்கு இருக்குது பாருங்க.
அது வந்து வனத்துறை கூடிய சீக்கிரம் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ரொம்ப மக்கள் சந்தோஷப்படுவாங்க. இல்லைன்னா பயத்திலேயே தான் கோவிலுக்கு போகணும். ஆனால் கோயில் சு சுற்றி பார்த்தீங்கன்னா காடு தான்.
போனதுக்கு முன்ன அப்பளையே அங்க நடந்து போன போதே எடுத்துருக்கு.
ஆனால் இப்போ வந்து இந்த சிறுத்தை இருக்கிறனால மக்கள் பயத்திலே தான் சாமி முருகனை கும்பிட்டாகணும். என்ன காரணம்னா அந்த சிறுத்தை எந்த சமயத்தில் யாரை தீண்டுன்னு தெரியாது. ஏன்னா நம்ம பயப்படாமல் போக முடியாது. பிடிச்சா சந்த எந்த பயமில்லாமல் போகலாம். ஆனால் இப்போ வந்து அந்த சிறுத்தையை இருக்கிறனால என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம்னு பயத்திலே தான் போயாகணும். ஆனால் காலையில் அஞ்சு மணிக்கு கோயில் வந்து நடை திறப்பு. அங்கே இருக்கிற குருக்கள் பூசாரிகளே ஆறரை மணிக்கு மேலே தான் போவாங்க. என்ன காரணம்னா அஞ்சு மணிக்கு அவர் பயத்தோடு தான் போயாகணும். ஏன்னா அது இருட்டு, சிறுத்தைக்கு அதிக ஞாபக சக்தி கொண்டது. யாராச்சும் ஒரு நம்ம மனித உருவத்தோட வாசம் இருந்ததுன்னா டக்குன்னு பாஞ்சு அதுக்கு பிடிச்சிருங்க. அதனால் மக்கள் அச்சத்தில் தான். விரைவில் சிறுத்தை பிடிபட நம்ம முருகனை வழிபட்டு வேண்டுகிறேன். என்ன காரணம்னா பக்தர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு கோவில்னால் ஓதிமலை முருகன் கோயில். அவ்வளோ அருவா அருமையான கோயில், சூப்பரான கோயில். ஆனால் அந்த கோயிலில் இப்போ வந்து அந்த காட்டுக்குள்ளே சிறுத்தை நடமாட்டிக்கிறனால அந்த பக்தர்களை கவலை அடை செல்வது. அந்த முருகனோட அருளால் விரைவில் சிறுத்தை பிடிபட முருகனை பிரார்த்திக்கிறேன், வழிபடுகிறேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு எந்த வித பயம் இல்லாமல் இருக்காது. சிறுவர் முதல் பெரியவர் போகிற ஒரே கோயில் இது. மொத்தத்தில் இது ஒரு சிறுத்தை சம்மந்தமான வீடியோ. Okay, bye.